கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போம். அன்பில் வாழும் இறை சமூகமே, ஆண்டவர் திருமுன்னிலையில் பக்தியோடு கூடி நிற்கும் நாம் அனைவரும் இயேசுவின் அன்பை உணர்வோம். அன்னை மரியாவின் அரவணைப்பை பெற்றுக்கொள்ள அந்த தேவ அன்னையினுடைய பரிந்து பேசுதலில் இந்த நாளும் இந்த மாதமும் இந்த ஆண்டும் நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வழிநடத்தப்பட சிறப்பாக இவ்வேளையில் செபிப்போம். கடவுளுடைய பிள்ளைகளாக வாழவே நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். பாவம் செய்வதால் அந்த கடவுளுடைய அன்பிலிருந்து நாம் விலகிப் போகிறோம். அவருடைய அன்பிலிருந்து புறக்கணிக்கப்படுகிறோம். இதனால் அலைகள் அலகையின் பிள்ளைகளாகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. தீமையின் பக்கமாக சென்று தீய வழியில் உழன்று வாழ்கிற, பாவ சேற்றில் வாழ்கிற நிலை நமக்கு வந்து விடுகிறது. இதோ இன்று இறை வார்த்தையின் வழியாய் ஊக்கமூட்டுகின்ற கடவுளுடைய அன்பை உணர்வோம். வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். அன்னையின் அரவணைப்பில் கடவுளுடைய அன்பிற்கு உரியவர்களாய் என்றென்றும் வாழ்வோம். ஆமீன்.